வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ வந்து நாட்டு திராட்சை தோட்டத்தில் இருக்கோம். டைரெக்டாக லைவ் எதுக்கு கொண்டு வந்திருக்கேன்னா, நாங்கள் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் நாட்றம்பள்ளி தாலுகா பச்சூர் கிராமத்துலேருந்து நம்ம இப்போ இந்த வீடியோ லைவ் போட்டுட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு திராட்சை அறுவடைக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஜம்போ திராட்சையும் திராட்சையும் நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. இன்னொரு அஞ்சுலேருந்து ஏழு நாளில் நாட்டு திராட்சை அறுவடை இப்போலேருந்தே கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு பல்காக வேணும், அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டைரெக்டாக வந்து இன்னொரு வாரம் கழிச்சு கூட எடுத்துக்கலாம். வியாபாரிங்க அவங்க மட்டும் இல்லாமல் மற்றவங்க தெரிஞ்சவங்களுக்கு யார் இருந்தாலும் சொல்லுங்கள் நண்பர்களே. பார்சல் சர்வீஸ் மூலிமா போட முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஜம்போ திராட்சை வந்து நம்ம பார்சல் சர்வீஸில் கொடுக்கலாம். மற்ற இந்த திராட்சை வந்து ஒரு ரெண்டு நாள் தான் தாங்கும். அதனால் கொஞ்சம் நம்ம வைக்கிறது ஸ்டாக் வைக்க முடியாது இந்த இந்த நாட்டு திராட்சையை பொறுத்த வரைக்கும். மற்ற திராட்சை எல்லாமே வந்து நம்ம கொடுக்கலாம் டைரெக்டாக. பாருங்கள், இதுதான் தோட்டம் ஃபுல்லாகவே வந்து ரெடியாக இருக்குது. இப்போ அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. டைரெக்டாக லைவ்லேயே வந்து நம்ம வர்றதுக்கு காரணம் என்னென்னா, விவசாயிங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். இதில் நம்ம மூலி நம்ம சேனல் மூலிமா விவசாயிகளும் வந்து பெனிஃபிட்டு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனலு. அதனால தான் நண்பர்களே முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த தோட்டத்தோட ஐயா விவசாயி வந்து நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தார். வந்து திராட்சை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுப்பா, வந்து கொஞ்சம் கொடுங்க, தெரிஞ்சவங்களுக்கு வந்து நமக்கு ஷேர் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து காய் காய்ச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நாட்டு திராட்சை தோட்டம் ஃபுல்லாகவே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கர் கிட்டத்தட்ட இந்த நாட்டு திராட்சை தோட்டம் இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஜம்போ திராட்சை தோட்டமும் இருக்குது. இது வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பழம் வந்து சாப்பிட்லாம் நல்லாவே. பாருங்கள் எந்த கலரில் சொல்லிட்டு. நாட்டு திராட்சை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த இதோட கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். மற்ற நேரத்தில் வந்து சாப்பிட நல்லா செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இனிக்குது நண்பர்களே. பாருங்கள், நான் இது வந்து ஃபுல்லாகவே நாட்டு திராட்சை தான். சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் யாருனா இருந்தாலும் சரி, இல்லை வெளி டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் சரி, நேரில் வாங்க. வந்தீங்கன்னா டேரெக்டாக கூட அப்படியே லோடு பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும் உங்களால். டேரெக்டாகவே கூட கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும். டேரெக்டானா இப்போ கிலோ சிங்கிளாக வந்து வாங்குற எனக்கு அரை கிலோ ஒரு கிலோ வேணும்னா நம்ம வந்து கொடுக்குறது வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ வந்து கொடுத்துட்ருக்கோம். அப்படி தான் ஐம்பது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். பாருங்கள், ஐயா தான் வந்து விவசாயி. இவர் வந்து நமக்கு ஐம்பது ரூபா சிங்கிளாக அரை கிலோ ஒரு கிலோ ஒரு அஞ்சு கிலோ வரைக்கும் வாங்கினீங்கன்னா ஐம்பது ரூபா ரேட்டு. அதுக்கு மேலே வாங்கினீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி இப்போ வந்து எனக்கு அரை டன்னு ஒரு டன்னு அந்த மாதிரி வாங்குறவங்களா இருந்தாக்க டேரெக்டாக ஐயா கிட்ட வந்து பேசி ஆ நாற்பது ரூபா கிலோவுக்கு வந்து வாங்கிக்கலாம்.
ஒரு டன்னு நாற்பது.
ஒரு அரை டன்னு ஒரு டன்னு அந்த மாதிரி வாங்குறதா இருந்தாக்க நாற்பது ரூபாய்க்கு கூட வந்து பேசி வாங்கிக்கலாம். ஏன்னா பல்காக வந்து சேல் ஆயிரும் இவங்களுக்கும். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து தோட்டம்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மேலே இருக்கிறது வந்து இது வந்து ஜம்போ திராட்சை.
பில்கூஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாருங்க, நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிட்றோம். மேக்ஸிமம் இது வந்து எல்லா கடைகள்லாம் நிறையாவே இருக்குது, கடையில் கிடைக்குது. இது திராட்சை வந்து அறுவடைக்கு வந்துருச்சு ஜம்போவும். இது வந்து ஸ்டாக் வைக்க முடியும். இந்த திராட்சை வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டாக் வச்சுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் வரைக்கும் கூட நல்லாவே தாங்கும் இந்த இந்த திராட்சை. நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம பார்சல் சர்வீஸ் கூட போட்டு விடலாம். ஐம்பது கிலோ ஒரு நூறு கிலோ அந்த மாதிரி எதனா சொன்னீங்கன்னா கண்டிப்பாக விவசாயி கிட்ட இருந்து நம்ம பார்சல்லே போட்டு கொடுக்க சொல்லலாம். பார்சல்லையும் போட்டு விட்டுருவார். அதுக்கான சர்வீஸ் சார்ஜ் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு அவருக்கு நம்மளும் நம்ம சேனல் மூலமாக ஹெல்ப் பண்ணலாம், போட்டு விட சொல்லலாம். நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் நாட்றம்பள்ளி தாலுக்கா பச்சூர்ன்ற கிராமத்தில் இருக்குது இந்த ஜம்போ திராட்சை ப்ளஸ் நாட்டு திராட்சை தோட்டம் ரெண்டுமே இருக்குது நம்மக்கிட்ட. தேவைன்ற நண்பர்கள் வந்து நம்ம சேனலில் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஐயாவோட கான்டாக்ட் நம்பரும் நான் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா நேரில் வந்து கூட பக்கம் இருந்தால் நம்ம திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருந்தீங்கன்னா கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் அப்படி இருந்தால் வந்து நேரில் கூட வாங்கிட்டு போகலாம். நம்ம ஜம்போ திராட்சை வந்து தாங்கும், செம டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு பத்து நாள் வச்சுருந்து கூட சாப்பிட்லாம் இந்த இந்த திராட்சை வரைக்கும். இதுலேயும் விதைகள் எல்லாம் நல்லாவே இருக்குது. கீழே இருக்கிறது சேம் அப்படியே நாட்டு திராட்சையோட தோட்டம். இது வந்து சேம் அப்படியே நம்ம நாட்டு திராட்சை பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட அவ்வளோ இனிக்கும். நாட்டு திராட்சை ஜம்போவோட வந்து ரொம்ப நல்லாவே இனிக்கும். சாப்பிட்றதுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. இந்த மாதிரி நேச்சுரலாக டைரெக்டாக வந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அதோட அனுபவமே வந்து பயங்கரமாக இருக்கும். நமக்கு வந்து ஹாய் சுபாஷ், welcome பா, welcome. அப்புறம் காசி திராட்சை வந்து நம்ம எடுத்துகிட்டு வருவோம், நம்மளோட டீமுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நேராக வந்து இங்கே வாங்குறவங்களுக்கு உண்மையிலே வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது நண்பர்களே. பல்காகவே வந்து அதிகமாக, அதாவது வந்து ஒரு நூறு கிலோவுக்கு மேலே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரேட்டு வந்து குறைச்சி கொடுப்பாங்க. இந்த சீசனில் வந்து வருஷத்தில் ரெண்டு டைமே காய்க்கிற இது நாட்டு திராட்சை. இது வெயில் சீசனில் நல்லா ஒரு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு. ஒரு ஒரு கொலை வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு வந்து ஒரு கிலோலேருந்து முக்கால் கிலோ வரைக்கும் இருக்குது. நமக்கு சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா டேஸ்ட்டையும் கொடுக்குது இது. மற்ற திராட்சையெல்லாம் வந்து சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குன்னா சாப்பிடும் போது கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த நாட்டு திராட்சை பொறுத்த வரைக்கும் இனிப்பு வந்து கொஞ்சம் நீங்கள் எப்படி சாப்பிட்றதுன்னா அந்த உலர்ந்த திராட்சை சாப்பிட்டா எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட்டை வந்து இப்போ இந்த திராட்சையே கொடுக்கும் இந்த நாட்டு திராட்சை. செம சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து நானும் வந்து டைரெக்டாக இப்போ தோட்டத்திலே அறுவடை செஞ்சு டைரெக்டாக அப்படியே சாப்பிட்றேன். இங்கே பேக்ரவுண்டில் பாருங்கள். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஒரு இந்த இந்த தோட்டத்தில் வந்து திராட்சை இருக்குது நண்பர்களே. நீங்கள் லைவில் இருக்கிறவங்க யாருன்னா பார்த்தீங்கன்னா உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு யாருக்குன்னா சொல்லணுன்னா கூட சொல்லுங்கள். டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்தால் ஃப்ரிட்ஜரில் அந்த மாதிரி எதனா வச்சு எடுத்துகிட்டு போகிறதுனா கூட எடுத்துகிட்டு போக முடியும். விவசாயிகளுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி உதவியை நம்ம செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. மற்றவங்களுக்கும் நம்ம கொடுப்போம் கம்மி ரேட்டுக்கு. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற திராட்சையை வந்து இன்றைக்கி ஐம்பது ரூபாய்க்கு நான் கிடைக்குதுன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கிலோவுக்கு மேலே எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு டிஸ்கவுண்ட் வந்து உண்டு நண்பர்களே. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வந்து நேராக நம்ம விவசாயிகிட்டையும் வந்து பேச வைக்கிறவங்கள எந்த அளவுக்கு வந்து இதோட இது இருக்கான்னு பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு காய்ச்சி இருக்கும். இதில் கீழே வந்துருச்சு, அப்படியே தொங்கி அப்படியே கயிறு வச்சு கட்டி விடுறாரு. இந்த ஒரு இடத்துல வந்து பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிலோவுக்கு மேலே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இதோட குச்சி தேவை, நான் நடவு செய்யணும் அப்படின்னா கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அவரோட நம்பரை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணி அவர் கூட பண்ணி பேசி பாருங்கள். இது நாட்டு திராட்சையோட தோட்டம் தான். எப்படி நீங்கள் நாட்டு திராட்சை அப்படின்னு வந்து சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷமாக நம்ம வந்து இந்த திராட்சை தோட்டத்தை வந்து பார்க்குறோம். இவங்களே இந்த திராட்சை தோட்டத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷமாக வச்சு வச்சுட்டு இருக்கான்னு சொல்கிறாரு. ஐயா தான் வந்து இந்த தோட்டத்தோட ஓனரு. மேலே ஃபுல்லாக இதெல்லாம் வந்து ஜம்போ திராட்சை. இப்போ நார்மலாகவே கடைகளில் எல்லா இடத்துலையும் வந்து இந்த திராட்சை வந்து விற்கிறாங்க வச்சு. இது மா இன்றைக்கி இது கூட வந்து ஐம்பது ரூபா போகுதுங்களா கிலோ? இந்த இந்த ஜம்போ திராட்சை எவ்வளோ கிலோ போகுது? அறுபது ரூபா போகுதுங்களா? ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா. இந்த திராட்சையும் வந்து இன்றைக்கி ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா தான் கிலோவுக்கு வந்து இங்கே டேரெக்டாக தோட்டத்தில் வந்து வாங்கின்னு போகிறாங்க. உங்களுக்கு தேவைன்னா நம்மள என்னோடய கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன், இந்த தோட்டத்து ஓனரோட கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். நீங்கள் நேரில் வாங்க. இல்லை நேரில் வர முடியல அப்படின்னா நீங்கள் காசை வந்து போட்டு விட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் மூலிமா ஹெல்ப் பண்ணி நம்ம பார்சல்லையும் வந்து கொடுக்கலாம். உங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். ஜம்போ திராட்சை ஒரு ரெண்டு மூணு நாள் தாங்கும், அதுக்கு மேலேயும் நம்ம வச்சு விற்கலாம். அந்த நாட்டு திராட்சையை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு தாங்காது. டேரெக்டாக எடுத்துகிட்டு போனால் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சாப்பிட வேண்டியது தான். இல்லை ஒரு ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு மேலே வச்சோம்னா இது இந்த திராட்சை இதுலேருந்து கீழே விழுந்துடும். அதுதான் இதில் முக்கியமான ஒரு குறிப்பு. நாட்டு திராட்சைக்கும் இந்த ஜம்போ திராட்சைக்கும் உள்ள வித்தியாசம். அது வந்து பத்து நாள் வச்சாலும் திராட்சை பத்து நாள் வச்சாலும் ஒன்றும் ஆகாது. ஆனால் இது வந்து மூணுலேருந்து ஒரு நாலு நாள் வச்சுருக்கலாம் இந்த திராட்சையை. அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது நம்ம நாட்டு திராட்சை பாருங்கள். ஆனால் இதில் என்னென்னா ரெண்டுத்துலேயுமே நல்ல விதை இருக்கும் பாருங்கள். இது பச்சை லைட்டாக புளிக்கிற தன்மை கொண்ட நாட்டு திராட்சை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ஃபுல்லாகவே வந்து அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் இதுக்கு நாட்டு திராட்சை அறுவடை வந்து இன்னொரு எட்டு நாள் இருக்குது டைமு. அது வரைக்குள்ள நம்ம நண்பர்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்டில் சொல்லுங்கள். உங்களோட கான்டாக்ட் நம்பரை கொடுங்க, ஐயாவோட நம்பரும் கொடுக்குறேன். பேசிவிட்டு மொத்தமாக வந்து தேவைன்னாலும் எடுத்துக்கோங்க. இல்லை சில்லறை விற்பனைக்கு தேவைன்னாலும் வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது தான் இது. தோட்டம் ஃபுல்லாகவே வந்து வருஷத்துக்கு ரெண்டு டைம் காய்க்கக்கூடியது தான் இந்த திராட்சை.
ஜம்போ அதே டேஸ்ட்டை தான் கொடுக்குது. இப்போ வந்து ஐயா இதை கட்டிட்டு தான் இருந்தார். எல்லாமே வந்து டொயின் வச்சு கட்டுறாங்க. இந்த மாதிரி கட்டுறதுனால கீழே விழாது திராட்சை. பாருங்கள், எல்லாமே வந்து டொயின் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி கட்டி விட்டால் தான் கீழே வந்து வெயிட்டு தாங்க முடியாமல் எல்லாம் கீழே இறங்கிருச்சு அப்படின்னு சொன்னார். அதுக்காக தான் கட்டிகிட்டு இருக்கார் இதை. நம்ம நாட்றம்பள்ளி, திருப்பத்தூர், இந்த பக்கம் வாணியம்பாடி, ஆம்பூர் இந்த சைடில் இருந்தால் கூட வந்து நீங்கள் திராட்சை தோட்டத்துக்கு வரலாம். பச்சூர்னாவே மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும் இந்த மாதிரி திராட்சை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நாட்டு திராட்சை வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு விவசாயிங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களால் முடிஞ்சால் பக்கம் இருந்தால் வந்து வாங்கிட்டு போங்க நேரில் கூட. நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான டிஸ்கவுண்ட் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம ஊர் தான் விவசாயம், நம்மளும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு சேல் பண்ணி கொடுக்கணும். விவசாயிங்க வந்து இன்றைக்கி இந்த மாதிரி திராட்சையோ இல்லை அரியா வகை சில இதெல்லாம் வந்து பழ வகைகளெல்லாம் வந்து வந்து விட்டுட்டாங்க. ஆனால் இந்த இந்த விவசாயிங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூறு வருஷமாக வந்து வச்சுட்டு இந்த திராட்சை தோட்டத்தை வந்து பாதுகாத்துட்டு வராங்க. இதுவும் வந்து அழியக்கூடாது அப்படின்னா நம்மள மாதிரி இருக்கிற இன்றைக்கி இருக்கிற இதுக்கு வந்து விவசாயிங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவி தேவைன்றவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்து எடுத்துக்கிட்டோம். இல்லை கொரியர் மூலிமா போட முடியுமான்னு சொன்னாலும் அதுக்கான முடிஞ்சால் அந்த அளவுக்கு பண்ண முடியும்னு நினச்சா கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுப்போம் அவங்களுக்கு நம்ம சேனல் மூலிமா கூட. பாருங்கள் தோட்டம் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ காய்ச்சிருக்க பாருங்கள். இந்த வெயில் காலத்திலோட சீசனோட நாட்டு திராட்சைக்கு வந்து டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும், நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இது. இந்த மரத்தோட தண்டெல்லாம் பாருங்கள் எந்த சைஸில் இருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் ஆகும் இந்த செடி, இந்த தோட்டம் உருவாகி. அப்போல்லாம் சொல்லிட்டாவே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ சீசனில் நம்ம இந்த மாதிரி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஒன்ஸ் ஊரில் தெரிஞ்சிச்சுன்னா இங்கேயே லோக்கல்லே காலி ஆயிரும். பாருங்கள், இந்த நாட்டு திராட்சை அறுவடைக்கு இன்னும் ஒரு எட்டு நாள் இருக்குது நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ரோ எந்த ராஜேஷ் எந்த ஊர் நீங்கள்? நான் வந்து நாட் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் நண்பா, நாட்றம்பள்ளி தாலுக்கா பச்சூர்ன்ற கிராமத்துலேருந்து பேசுகிறேன் நண்பா. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். நம்ம விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து உங்களால் முடிஞ்சுது. நேரில் வந்து உங்களால் வாங்க முடியல அப்படின்னாலும் சரி, இந்த வீடியோ வாங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க வந்து தெரிஞ்சவங்களுக்கு வந்து வாங்கட்டும். வியாபாரிகளும் டைரெக்டாக வந்து வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு விவசாயிக்கும் டைரெக்டாக கொடுத்த மாதிரி இருக்கும். இதை கொண்டு போய் தினம் தினம் பத்து கிலோ இருபது கிலோ விவசாயி விற்கணும்னு நினச்சா அது முடியாத ஒரு பட்சம். ஏன்னா இந்த தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து அஞ்சுலேருந்து ஒரு எட்டு டன்னு கிட்ட கிட்டத்தட்ட இருக்கும் நாட்டு திராட்சை மட்டுமே நான் சொல்கிறேன். இன்னும் ஜம்போவும் அந்த அளவுக்கு தான் இருக்குது.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி கொடுங்க. விவசாயிங்க வியாபாரிங்களுக்கு தெரியட்டும் இந்த மாதிரி தோட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நேர்லேயே பார்த்து கூட வந்து வாங்கிட்டு போகலாம். திரும்பவும் சொல்கிறேன், திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுக்கா பச்சூர். பச்சூர் வந்துட்டிங்களானவே வந்து இங்கே எங்கே திராட்சை தோட்டம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லிடுவாங்க ஊருக்குள்ளவே. நீங்கள் வந்து நேராக அந்த தோட்டத்துக்கே வந்துடலாம். வந்து அவரை நேரில் விவசாயிங்க தான் இருப்பாங்க. விவசாயிகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட்டை பண்ணணுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. ஃபுல்லாக பாருங்கள், மேலே இருக்கிறது எல்லாமே ஜம்போ. இது ஒரு அரை ஏக்கராக இருக்கும். மேலே அந்த அந்த சைட்லேயும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கரில் வந்து திராட்சை தோட்டம் ஃபுல்லாகவே இருக்குது.
அப்படியே போகலாம், நடு மேலுக்கு.
மேலுக்கு வா அப்படியே.
பாருங்கள், அப்படியே போவோம். நம்ம இது வந்து இப்போ நம்ம ஜம்போ தோட்டத்தில் இருக்கோம்.
மாத்திரம் ஜம்பு.
ஃபுல்லாகவே வந்து ஜம்போ எல்லாம் அறுவடைக்கு வந்துருச்சு. இவர் தான் வந்து விவசாயி. இப்போ நம்ம நேராக வர்றவங்களுக்கு வந்து எவ்வளோ ரேட்டு கொடுக்கலாம்? நம்ம பல்காக வந்து வந்து எடுத்துகிட்டு போகிறேன், எனக்கு வந்து ஒரு நூறு கிலோ இரநூறு கிலோ தேவை விவசாயிங்க அப்படின்னு யாருன்னா வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு இப்போ ஐம்பது ரூபா நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு பத்தஞ்சு கம்மி பண்ணி கொடுக்கலாம் இல்லை?
இல்லை, அவ்வளோதான். அறுபது ரூபா போட்டுக்கிறேன்.
ஆ,
அவங்க இருக்கிறதுனால ஐம்பது ரூபா போடலாம்.
ஐம்பது ரூபாய்க்கு போடலாம். ஓகே ஓகே, ஐம்பது ரூபா வரைக்கும் நம்ம வந்து இதை கொடுக்கலாம் நண்பர்களே. இந்த நாட்டு திராட்சை ப்ளஸ் ஜம்போவை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம்.
இதுதான்
ம்,
இதுதானே கொடி கட்டி ஏற்றுறது.
ஆமாம் ஆமாம், பாருங்கள் எவ்வளோ லோடில் வந்து கீழே இறங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
குச்சி வளர்க்குறதுன்னா இந்த மாதிரி தான் கொடி கட்டி ஏற்றணும்.
ஆ ஆ, இந்த மாதிரி தான் கொடி கட்டி ஏற்றணுமா? இப்போ கீழேருந்து வருது, இது அப்படியே மேலே ஏற்றிட்டாங்க இதை.
ஆ, மேலே ஏற்றணும் கம்பிக்கு.
ம், இந்த மாதிரி.
ஆ, குச்சி ஃபஸ்ட்டே கட்டுறாங்க, நடுறாங்கல்ல, அது வந்து ஒரு குச்சி பக்கம் நட்டுட்டு அப்படியே க- கட்டு கட்டுன்னு மேலே கம்பிக்கு போகணும்.
ஆமாம், இந்த மாதிரி தான் இதை ஏற்றுறது.
ஆமாம்.
இப்படிதான் ஏற்றது.
ம், இது எத்தனை வருஷம் ஆகுது இந்த தோட்டம் இப்போ இது ஜம்போ வச்சு?
ரெண்டு வருஷம் ஆகுது.
இதுடா இங்கே பாரு, அங்கே ஒன்று கட் பண்ணிக்கிறான் பார்த்தியா?
ரெண்டு வருஷத்தில் இந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு. ஆ,
அது குச்சி ஒன்று நட்டுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், டைரெக்டாக அப்படியே மேலே ஏறும் இது.
குச்சிலேருந்து அப்படியே ஏற்றுறது மேலுக்கு.
ஓ, இது ஜம்போ மட்டும் இந்த இந்த வளர்ச்சி அதிகமாக இவ்வளோ இதாக இருக்குமா, இல்லை வேறு எல்லா திராட்சை இதே மாதிரி தான்?
சரிதா?
எல்லாமே இதே மாதிரி தான்.
எல்லாம் இதே மாதிரி தான் ஏற்றுறது.
இது கம்மி இன்னும் நிறைய முறை இது கொடி இன்னும்
ஆ,
இது நாட்டு என்ன இன்னும் சூப்பராக வருது.
சரியா வரல.
ஓ, நாட்டு திராட்சை கொடினா இன்னும் நல்லா வந்திருக்கும்.
ஆ, இன்னும் சூப்பராக வருது.
ம் ம்,
இப்படி தான் குச்சி நடணும். குச்சி நட்டுட்டு
இப்படிதான் நட்டு தான் ஏற்ற
இப்போ கீழே குச்சி நட்டுட்டு இந்த மாதிரி பக்கத்தில் சப்போர்ட் ஒன்று கொடுக்கணும் நம்ம.
சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே கட்டு கட்டாக கட்டுன்னு போய் கம்பியில் கலக்கு போடணும்.
ஆ
கம்பிலேருந்து அப்படியே வளைச்சி வளைச்சி கட்டணும்.
அப்படியே கிளாயா பிரிக்கணும்.
ஆ, இது அப்படியே டேரெக்டாக இப்போ துளிர் மேலே வந்துருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வளர விட்டுச்சுன்னா அப்படியே கீழே விழுந்துடும் அது, இல்லை கட்டுறணுமா?
ஆ, கீழே வளைச்சி இது பண்ணணும்.
ஆமாம்.
ஆ,
கம்பிக்கு ஏறிடும் கொடி.
ம்.
கொடி அப்படியே கம்பிக்கு மேலே ஏறிடும்.
அந்த பக்கம் அதுவும் ஜம்ப. ஆ, அப்படியே போய் வந்துடலாம்.
ஆ ஆ அது
வந்து தான் வந்துடலாம்.
பாருங்கள் நண்பர்களே, ஃபுல்லாக எவ்வளோ வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு வந்து இவங்க நேச்சுரலாக தான் விவசாயம் செய்கிறாங்க.
பாரு, கீழே இறங்கிட்டு இருக்குது, முட்டுக்கிட்டு இருக்குது.
திராட்சையை பொறுத்த வரைக்கும் சொல்ல சொல்ல முடியாத ஒரு விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக இதுலேயும் வந்து தெளிப்பானெல்லாம் மருந்து தெளிப்பானெல்லாம் இருக்குது. இருந்தாலும் அந்த அளவுக்கு பாருங்கள், இது வந்து அறுவடைக்கு வந்துருச்சு. இந்த தோட்டம் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் நம்ம ஊர் ஸ்டைலு. இந்த மாதிரி கல்லை வச்சு தான் எடை போடுறாங்க. நூறு பத்து ஐம்பது நூறு கிராம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட அவங்க எல்லாம் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. கல்லை வச்சு எடை போட்டு அப்படியே கொடுத்துருவாங்க. இல்லை எனக்கு வந்து கம்மியாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா கூட எக்ஸ்ட்ரா ஒரு எனக்கு கொஞ்சம் கட் பண்ணி போடுனா கூட போட்டுருவார். ஆ அதில் அந்த கல்லை வச்சு நீங்கள் கல்லில் எப்படின்னு கேட்டாங்களா கூட அந்த மாதிரி சொல்லி விட்டுடலாம்.
அது பட்டு காணுங்க, பட்டு தான் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த பட்டு வச்சு எடை போட்டுக்கிறாங்க கல்.
ம் அதான் நான் சொல்கிறேன், கல் அதிகமாக இருக்குது.
கல் அதிகமாக போகுது.
பாருங்கள் நண்பர்களே, இது வந்து நல்லா தரமாகவே வந்துருச்சு. கொலை ஃபுல்லாகவே நைட்டில் வந்து காவலுக்கு இருக்காங்க. இந்த இடத்துல காவலுக்கு இருந்து தான் ஆகணும். ஏன்னா குருவி, அது மட்டும் இல்லாமல்
காவல் இருந்தாதான், காவல் இல்லைன்னா ஆகாமாப்பா.
ஃபுல்லாகவே வந்து இப்போ வந்து குருவி அதிகமாக வருது இல்லை, குருவி சாப்பிட்றதுக்கு குருவி வருது.
குருவி வருது.
பாரு இந்த இது பாரு செமையாக இருக்குது. தோ இது காய் எப்படி வந்துக்குது பாருங்கள். இதில் பாரு, இதெல்லாம் குருவி கொத்தன் தான். இதெல்லாம் குருவி பாரு நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தோட்டம் இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து டன்னுக்கு அரௌண்டு வந்து இவர்கிட்ட இருக்கும். ஜம்போவும் அதே சேமில் தான் இருக்குது, நாட்டு திராட்சையும் அந்த சேமில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்தால் வியாபாரிங்க டைரெக்டாக இவர் வந்து வரலாம். இவரோட கான்டாக்ட் நம்பரை நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். தேவைன்றவங்க வந்து டைரெக்டாக அவர் கால் பண்ணி பேசுங்க. பேசுனீங்கன்னா அவருக்கு கிடைக்கும். ரெண்டாவது இன்னொரு மாதம் கழிச்சு அறுவடை முடிஞ்சுச்சுன்னா இவர் குச்சியும் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. அதாவது வந்து முளைக்க வச்சு நல்லா மேலே வர்ற அளவுக்கு வந்து பார்த்துட்டு அந்த குச்சிக்கான ரேட் எவ்வளவோ அவர்கிட்ட சொல்லிவிட்டு நம்ம வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. லாஸ்ட்டாக இவங்க ட்ராகனும் வந்து நட்டு வச்சுருக்காங்க, ட்ராகன் ஃப்ரூட்டும் இதையும் வந்து இதில் நடுற மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், திராட்சையோட சைஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும் இந்த ஒரு குலையை வந்து. நாட்டு திராட்சை லைவில் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, நிறையா நம்ம வந்து எடிட் பண்ணி போடுறோம், நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை நண்பர்களே. பாருங்கள், தோட்டத்தில் ஃபுல்லாகவே வந்து ரெடியாக இருக்குது. இப்போ அறுவடைக்கு தான் வந்து இந்த தோட்டம் ஃபுல்லாகவே ஜம்போவும் ப்ளஸ் நாட்டு திராட்சை ரெண்டுமே. ஜம்போ வந்து பார்சல் போட முடியும். ஒரு நூறு கிலோ அளவுக்கு வந்து நீங்கள் கேட்டீங்க ஐம்பது நூறு கிலோ அப்படின்னா கடைக்கு வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த ரேட்டுக்கு வந்து நம்ம போட்டு கொடுக்கலாம். வெளியில் வந்து சிங்கிளாக ஜம்போ திராட்சை வாங்குறேன், எனக்கு ஒரு கிலோ வேணும்னா ஜம்போ திராட்சை வந்து அறுபது ரூபா போகுது. நீங்கள் நூறு கிலோ நூற்றம்பது கிலோ அப்படி கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா கொ குறைச்சி கூட கொடுக்க சொல்கிறேன். ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கூட வந்து நீங்கள் பார்சல் சர்வீஸ் மூலிமா கூட எடுத்துக்கலாம். இல்லை நேரில் வந்தீங்கன்னா கூட வண்டி வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்களே வந்து தோட்டத்தில் இறங்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஆமாம்.
இவங்க வந்து எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒலையோட வெயிட்டு மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு கிலோவுக்கு இருக்கும் இது, இந்த ஒரே ஒரு கொலை. அப்படின்னா எந்த அளவுக்கு தரம் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த நாட்டு திராட்சையோட தரம் கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ சைஸில் ஒரு கொலை. இந்த மாதிரியெல்லாம் இருக்குது நண்பர்களே. நேரில் வந்து பெரிய வியாபாரிங்க அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா நேர்லேயே வாங்க. இந்த லொக்கேஷன் கூட நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. நேரில் வந்து பார்த்துட்டு அறுவடைக்கு ரெடியாக இருக்கிற ஜம்போ திராட்சை, நாட்டு திராட்சை இது ரெண்டுமே வந்து நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. அறுவடையில் விற்கிறதுக்கான இதுக்கு வந்து கொண்டு வந்துருச்சு. நேரில் வந்து பார்த்து கட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு வெயிட்டை போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நானே வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ சைஸில் இருக்கிற ஒரு கொலையை பாருங்கள் எந்த சைஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஏன்னா வெயில் வந்து அதிகமாக இது மேலே பட்டுருக்கிறதுனால டேஸ்ட்டு அந்த அளவுக்கு இருக்குது, செமையாக இருக்குது. நாட்டு திராட்சை அளவுக்கு டேஸ்ட்டு இந்த ஜம்போவும் கொடுக்குது.
டேஸ்ட் நல்லா இருக்குது.
ஆமாம், நல்லாயிருக்கு. இது வந்து அறுவடைக்கு வந்துருச்சு. இப்போ போட ஆரம்பிச்சிட்டாங்க. போடனா கொடுக்குறாங்க வெளியில் கேட்குறவங்களுக்கு வந்து ஜம்போ ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு எட்டுலேருந்து பத்து நாளில் நாட்டு நாட்டு திராட்சையும் வந்து அறுவடைக்கு வந்துடும். அதுவும் தேவைன்றவங்க வந்து வாங்கிக்கலாம். நம்ம ஊரில் இந்த அளவுக்கு வந்து திராட்சை தோட்டம் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அனுப்புகிறேன். தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து கூட நீங்கள் இருக்கிறீங்கன்னா வந்து எடுத்துக்கலாம். கம்மி ரேட்டுக்கே வந்து கிடைக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து அரை கிலோ திரா ஒரு ஒன்றரை கிலோ நூறுரூபா, ஆ ஒன்றரை கிலோ நூற்றம்பது ரூபாய் என்னவோ நானே வாங்கினேன்.
அவ்வளோதான், இங்கே இல்லைப்பா, போகிறோம்.
ஒன்றரை கிலோ நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். இதே ஜம்போ திராட்சை தான் நேற்று. ஆனால் நம்ம ஊரில் கிடையாது, வெளியில் வாங்கினோம். நாமக்கல்லில் இருந்தேன்.
நம்ம தோட்டத்து தோட்டத்தில் வாங்கினோம்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறோம்.
நாமக்கல்லில் நான் கிட்டத்தட்ட நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்து வாங்கினேன். ஆனால் இப்போ இங்கே தோட்டத்திலே வந்து வாங்குறதுனால ஐம்பது ரூபா கிலோவுக்கு. நீங்கள் வாங்கிட்டு போய் விற்கிறதுனால உங்களுக்கு லாபம் தான். இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் மட்டும் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவை குறைக்கிறதுக்காக தான் இவர் அஞ்சு ரூபா குறைக்கிறதா சொல்லியிருக்காரு. ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு வாங்க, விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். திராட்சை வேணும், இல்லை விவசாயிகளுக்கு நான் சப்போர்ட்டு தான் பண்ண முடியும், என்னால் வர முடியாதுன்னா ஷேர் பண்ணுங்கள். வெளியில் எல்லாருக்கும் தெரியட்டும் இந்த மாதிரியும் தோட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வருஷத்தில் ரெண்டே டைம் தான் காப்பு இதுக்கு. அது வரைக்கும் இவங்க பாதுகாத்து வச்சிட்ருக்காங்க விவசாயிங்க. இந்த மாதிரி இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் முடிஞ்சால் பக்கத்தில் நீங்களும் எதனா இந்த மாதிரி யூடியூப் சேனல் வச்சுருந்தாலே அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அந்த விவசாயிகளுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட்டை பண்ணுவோம். இந்த நம்ம சேனலோட நோக்கமும் வந்து இதுதான், விவசாயிங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது மட்டும்தான்.
நீங்கள் வாங்கினா தெரியுது, நீங்கள் வந்து இது கேமரா போட்டோ நீங்கள் வாங்கினா தெரியுது. ஆமாம்.
இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ திருப்பவும் சொல்கிறேன், நம்ம வந்து நாட்டு திராட்சை ப்ளஸ் ஜம்போ ரெண்டுமே. நாட்டு திராட்சை வந்து ஐம்பது ரூபா கிலோ, இது வந்து அறுபது ரூபா கிலோ சொல்கிற இது சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து நேரில் பேசி பார்த்து வாங்கினீங்கன்னா அஞ்சு ரூபா கம்மியாக கூட கொடுப்பாரு, வந்து வாங்கிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகளுக்கு சப்போர்ட் ப்ளஸ் வந்து நாட்டு திராட்சை தோட்டம் இப்படி தான் இருக்குது. இதே கருப்பு திராட்சை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் இங்கே வந்து கருப்பு திராட்சை நம்ம ஊர் சைடில் கிடையாது, கருப்பு திராட்சை கிடையாது நம்ம ஊரில். இந்த பச்சை தான், பச்சை கலர் தான். இது ஜம்போ ப்ளஸ் பச்சை நாட்டு திராட்சை, இது ரெண்டு மட்டும் தான் நம்ம ஊரில் இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதுக்காக தான் நேராகவே வந்தேன் நான். அவர் வந்து நேற்றே நமக்கு சொல்லியிருந்தார், நம்மகிட்ட திராட்சை அறுவடைக்கு வந்துருச்சுப்பா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அதுக்காக நேரில் வந்து லைவே போட்டுருவோம். ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், இப்போ வந்து லைவில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேரெக்டாக லைவில் வந்திருக்கேன் நண்பர்களே. பாருங்கள், ஐயாவோட கான்டாக்ட் நம்பர், உங்கள் நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ ஒம்பது நாலு நாலு
ஆ சொல்லுங்கள் அப்படி. ஆ சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள்.
ஒம்பது நாலு நாலு முப்பது முப்பத்தெட்டு ஒம்பது ரெண்டு ஆறு
ம் முப்பது முப்பத்தெட்டு ஒம்பது ரெண்டு ஆறு. ம் திரும்ப சொல்லுங்கள். ஒம்பது நாலு நாலு
முப்பது முப்பத்தெட்டு ஒம்பது ரெண்டு ஆறு.
முப்பது முப்பத்தெட்டு ஒம்பது ரெண்டு ஆறு. பாருங்கள் நண்பர்களே, உங்களுக்கு தேவைன்னா டைரெக்டாக இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். திராட்சை வந்து இப்போ அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. நேரில் வந்தாங்களன்னா நம்ம இன்னும் அஞ்சு கொஞ்சம் கம்மியாக கூட வாங்கிக்கலாம். பக்கம் இல்லைப்பா நான் எங்கேருந்து வர்றது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வியாபாரிங்களுக்கு யாருக்கானா முடிஞ்சால் கான்டாக்ட் பண்ணி விடுங்க, அவங்களும் வந்து வாங்கின்னு போகட்டும். ஓகே நண்பர்களே, இவ்வளோ நேரம் லைவில் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் என்றைக்கும்.